அடுத்ததாக நான்காவது அன்புள்ள சகோதரர்களே இந்த பயம் என்பது உள்ளத்துக்குள்ளே ஏற்படுகிற நேரத்தில் மனிதன் அதாவது என்னென்ன விளைவுகளுக்குள்ள உள்ளாகிறான் தெரியுமா ஒரு அச்சமூட்டல் ஒன்று நடந்துட்டான் எப்படிப்பட்ட அச்சமூட்டல்கள் நடக்கிறதோ அதற்கேற்ப அவன் செயல்படாத நிலைக்கு மாறுகிறான் செயல்படாத நிலைக்கு மாறுகிறான் ஒரு ஊருக்கு ஊருக்கு உதாரணம் ஒருத்தர் வெளிநாட்டுக்கு புதுசா போறாரு அங்க உள்ள ஒருவர் இந்த வெளிநாட்டுக்கு போன புதுசா போனவரை கூப்பிட்டு கவனமா செயல்படணும் இங்க இங்க எல்லா விஷயத்திலையும் போலீஸ் செக்கிங் தான் என்ன செய்து இருக்குது மிச்சம் யோசனையோட செயல்படுங்க எதா இருந்தாலும் எனக்கு ஒரு போனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாருன்னு வைங்களேன் அவருக்கு இந்த பயமா செயல்படுங்க எப்படி செயல்படுங்க ஞாபகம் இருக்காது போன் அவருக்கு பண்ற மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் வைக்கும் எது நடந்தாலும் அவருக்கு ஒரு போனை போட்டுரு அவன் அந்த ஆளுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது எவ்வளோ விளக்கம் இருக்குது அதெல்லாம் இருக்காது அச்சமுறுத்திட்டா ஃபாலோ பண்ணிடுவான் எப்படி உத்தனை வந்து அச்சமுறுத்தி விட்டால் அவன் வந்து யார் அச்சமுறுத்துகிறானோ அவனை பத்தி அவனை அவன் பக்கம் போகக்கூடிய மைண்ட் செட் அவனுக்கு வந்துவிடும் யார் அச்சமுறுத்தினாலும் சரி நீங்க எதா இருந்தாலும் இந்த விஷயம் பெரிய சீரியஸா போக போது நாளைக்கு ஒரு கோல் பண்ணுங்கன்னு சொல்லுங்க அவர் நான் எப்படா நாளை ஆகும்னா பாத்திரிப்பார் ஏன் இவர் சொல்றவருக்கு என்ன அறிவிருக்கி அவருக்கு என்ன விளக்கம் இருக்குது அவருக்கு இதை பத்தி அறிவிருக்குதா அதெல்லாம் அவருக்கு இருக்காது அந்த பயம் மனதுக்குள்ள ஊட்டப்பட்டு விட்டால் தடுமாற்றம் அடையக்கூடிய நிலை நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம் அதனால் தான் அல்லாஹுத்தால சொல்லி காட்டுகிறான் இன்னமதாலி குமு ஷைத்தான் யூ ஹௌ இஃபு அளியா இது ஷைத்தான்புறத்திலிருந்து ஏற்படுவது அவனது நேசர்களை ஷைத்தான் அச்சமுறுத்துகிறான் ஷைத்தான் தனது நேசர்களை அச்சமுறுத்துகிறான் பல தஹாஃபூகும் வஹாஃபூனி அவனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாவுதலா சொல்லி காட்டுகிறான் எந்த ஒன்றாக இருந்தாலும் இந்த மனநிலை வந்து லேசாக வந்துவிடும் அப்ப அச்சமுறுத்தல் என்று வருகிற நேரத்தில் விளைவு என்ன என்ற செயல்பாடின்மை எந்த வேலையும் செய்ய மாட்டோம் அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி செயல்பட மாட்டோம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட உண்டு மார்க்கத்தில் சிறப்பித்து சொல்லப்பட்ட உண்டு மார்க்கத்தில் வாஜிபாக்கப்பட்ட உண்டு மார்க்கத்தில் அகைதா லிஸ்ட்ல உண்டு மார்க்கத்தில் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்று லிஸ்ட்ல உண்டு இந்த எதையும் செயல்பட மாட்டேன் பயமுத்திட்டு மண்டா போயிரா இங்கே பிரச்சனை ஆயிரம் போக மாட்டோம் அவ்வளோ அது சொல்ற வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம் இந்த மாதிரியான ஒரு நிலை இருப்பதனால அல்ல எச்சரிக்கிறான்

இது என்ன அந்த டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ண போற மாதிரி போய் எல்லாம் பண்ணி பத்தாயிரத்துக்கு செக் பண்ண ப்ரோ அவன் ஒன்றுமில்லைடா கவலை பத்தாயிரத்து செக் பண்ணி அவன் ஒரு ரிசல்ட்டு இல்லைன்னு சொல்லணும் அவன் ஏதாவது இருக்கணும் அவனுக்கு உனக்கு சுக்கர் ஒன்றும் கொலஸ்ட்ரால் ஒன்றும் ஒன்று ஹார்ட் பிரச்சனை வணும் இல்லை என்னத்துக்கு பத்தாயிரம் செலவழிச்சதுக்கு பிரியோசனை பத்தாயிரம் செலவழிச்சதுக்கு பிரியோசனை அவனுக்கு ஒரு கெட்ட செய்தி கிடைக்கிறதுல அவனுடைய நிலையை பாருங்க நம்ம நாற்பது ஐம்பது நேரம் செலவழித்து டெஸ்ட் பண்ணோம் எதுவுமே இல்லை அல்ஹம்துல்லான்னு சொல்றதுக்கு அவனுக்கு அம்பது நேரம் பெருமதியாக வளர்ந்து அதனால நோய் ஒன்று இருந்தால் தான் டெஸ்ட் பண்ணதுக்கு பிரயோசனம் அப்படின்ற வருது இதன் காரணமாக அச்சமுறுத்துகின்றவர்களையே ஆலோசகர்களாக நம்ம தேடிக்கொள்ள இதன்கான செயல்பாடு வராது யாராவது தைரியமாக செயல்பட்டாண்டா ஆபத்து புத்திசாலித்தனம் மெச்சூரிட்டி இன்மை அழிச்சு கொள்ள போறான் இந்த வார்த்தை உண்மையானது அந்த சொல்லப்படுற வார்த்தைகள் உண்மையானது பல நேரங்களில் பொருத்தமில்லாத இடத்துக்கு என்ன செய்யப்படும் யூஸ் பண்ணப்படும் இந்த அச்சத்தின் காரணமாக அன்புள்ள சகோதரர்களே இந்த சம்பவங்கள் என்று சொல்ற நிறைய சொல்லலாம் நீங்கள் மதியனால ரசூட் செலலான சில போன நாளில் இருந்து வெற்றி பெறும் நாள் வரைக்கும் முனாவி கிங்கள் சென்றது இதும்தான் அஹ்ல எத்ரிப் லா முகாமலக்கும் எதிரிப் வாசிகளே என்னோட முடிஞ்சதோட லைஃப் போயிட வேண்டியதுதான் அப்படி என்று அச்சமுறுத்தி அச்சமுருத்தி ரசூல் சல்லல்லாஹ் ஓலையோ செல்லம் அவர்களையும் சஹாபாக்களை எந்த அளவுக்குன்னா ஹர் உலா இதீனுகும் மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது மார்க்கம் மார்க்கம் என்று அழிஞ்சிட்டான் அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு முனாஃபிக்கு அந்த சக்தி பலமாக என்ன செஞ்சது இருந்தது அதனால் முனாஃபிக்கிங்களுடைய பலம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இது ஒரு பாரமான விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால் எங்களை செயல்திறனற்றதாக ஆக்கும் அச்சம் கெடுதியாக இருந்தால் அச்சம் ஊட்டுகின்ற அதிகமான விஷயங்கள் கெடுதியா இல்லையா அச்சத்தை குர்வானும் சுண்ணாவும் அதிகமான இடங்களில் கெடுதியாகத்தான் யூஸ் பண்ணுகிறது என்றால் அச்சம் ஊட்டுகின்றவர்களும் அதிகமாக கெட்டவர்கள் தான் அல்லது கெட்ட இயல்புடையவர்கள் தான் கெட்டதை புகுத்துகின்றவர்கள் தான் அதிகமாக அன்புள்ள அல்லாவுடைய விஷயத்தில் தவிர்த்து நான் சொல்றேன் இறைவனுடைய விஷயம் என்றால் அங்கே அச்சமுறுத்துவதுதான் மிக சிறப்பு உலக விஷயங்கள்ல எதை எடுத்தாலும் இதுதான் ரசூல்லாங்க என்ன சொல்லி தராங்கன்னா உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதில் பேர் ஆர்வத்தோடு இருங்கள் உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதில் பேர் ஆர்வத்தோடு இருங்கள் அப்படி என்று சொல்றாங்க ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்ய மாட்டோம் இங்க பார்க்க மாட்டோம் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் ரசூல் சல்லா உலக செல்லம் அவர்களை யுத்தங்களுக்கு மற்ற விஷயங்களுக்கு போகாமல் பிந்தங்க வைக்கக்கூடிய பிரச்சாரங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகிறார் அந்த மனதுக்குள்ள பலகீனத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் தாலா குரான்ல என்ன சொல்லி காட்டுகிறார் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொண்ட எங்களை செயலற்றதாக ஆக்கும் ரெண்டாவது என்ன செய்யும் தெரியுமா உள்ளத்துல உள்ள நிம்மதியை இல்லாமல் ஆக்கிரும் ஏண்டா இறங்குறதுக்கு முன்னாலேயே இந்த அச்சமூட்டல் குரூப் வந்திருக்க அவன் இறங்கிக்க மாட்டான் இறங்கி காவாசில வந்தானுவீங்களே என்ன விஷயங்கள் என்று பின்னால இறங்கி கால்வாசில வந்து இந்த அச்சம் உறுத்தினான் அவன நிம்மதி போயிடும் அதான் அவன் வந்து அவனோட உள்ளத்துல அபயம் என்கின்ற ஒரு நிலை இருந்துச்சு அது போயிடும் அவனால தூங்க முடியாது அவனால இயங்க முடியாது அவன் போட்ட பிசினஸ் பற்றி ஆரம்பிச்சுட்டான் கவலையாகவே அவன் என்ன செய்வான் இருப்பான் அவனோட வாழ்க்கை பற்றி கவலையாகவே இருப்பான் அவனுக்கு நடந்த திருமணத்தை பற்றி கவலையாக இருப்பான் ஒரு இளைஞனுடைய படிப்பை பற்றி கவலையாக இருப்பான் அவனது வெளிநாட்டு பயணத்தை பற்றி அவன் கவலையாக இருப்பான் என்ன காரணம் அதான் போய் என்ன செஞ்சுட்டாங்க அந்த மாதிரி இடையில போட்டுவிட்டால் அவனது நிம்மதி அவனுடைய அமைதியான மனநிலை போய்விடும் போய்விடும் மூன்றாவது என்ன நடக்கும் என்றால் ஆரோக்கியம் அவனுக்கு கெட்டு போகும் அவனுக்கு என்ன செய்யும் என்றால் அந்த பயம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டாலே ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அடிக்க ஆரம்பிக்கும் ஆரோக்கியம் அவனை அடிக்க ஆரம்பிக்கும் பலருடைய அதாவது நோய்களுக்கு பின்னால நம்ம எப்படி சடரீதியான காரணங்களை சொல்கிறோம் அந்த உணவு இந்த உணவுன்னு காரணங்களை சொல்கிறோமோ அதே போல மருத்துவ உலகம் உளரீதியான காரணங்களையும் என்ன செய்து கொண்ட உள்ளத்தில் உள்ள பலகீனம் நீ நம்பாத தன்மை நீ எப்படி அதை எதிர்கொள்கிறாய் என்ற தன்மை அச்சத்தை சரியா நம்ம பார்த்த காலம் எது கொரோனா பீரியட் அச்சம் என்ற அதனுடைய முழு வடிவத்துல பார்த்த நேரம் அதுதான் அப்படிதானே இஸ்லாத்த எந்த லெவலுக்கு

அவனது மன நிம்மதியை கெடுத்து விடும் அவனது ஆரோக்கியத்தை இழக்கச் செய்யும் அவனது இம்மை வாழ்வு மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ளாகுமென்னா எப்படி யோசிக்கணும் அச்சமூட்டல் அன்புள்ள சகோதரர்களே எப்படிப்பட்ட அச்சமூட்டல் எல்லாம் செய்வார்கள் மாதிரி எல்லாம் ஒரு மனிதனுக்கு அச்சமூட்டல் வரும் இதுக்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அச்சமில்லாத மனிதர் முழுமையாக அச்சமில்லாத மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி இல்லை லைசமின் சர்தி சுஜா அல்லா யஹா இது பல செலவுகள் சொன்ன வார்த்தை பயப்படாமல் இருத்தல் வீரனது நிபந்தனை அல்ல வீரரது நிபந்தனை அல்ல பயப்படாமல் இருத்தல் பயப்படாம இருந்தா தான் வீரன் என்று சொல்றது தவறானது இந்த செய்திகளை பாருங்க அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலை இஸ்லாத்தை பற்றி சொல்கிறார் இப்ராஹிம் அலை இஸ்லாம் வீரன்றதுக்கு யாருக்கும் என்ன ஆதாரம் தேவையில்லை இப்ராஹிம் அலை இஸ்லாம் உட்கார்ந்து நிற்கிறாங்க மலக்குமார்கள் வாராங்க அவர் ஒரு கன்றை என்ன செய்யறாரு அங்க சமைச்சு வைக்கிறாரு அவங்களுடைய கைகள் என்ன இல்ல அந்த பக்கம் போகுதில்ல அந்த மாதிரி கண்ட உடனே நக்கீரஹும் புதியவங்களா புது முறையா இருக்கி புதியவங்களா இருக்கேன்றாங்க ஃபவுஜசமின் ஹும் ஹீஃபா பயத்தை உள்ளத்துக்குள் உணர ஆரம்பித்தார் யாரு இப்ராஹிம் அலைசா ஃபவுஜசமின் ஹும் ஹீஃபா அப்போ அவர்களுடைய விஷயத்தில் அவர் உள்ளத்துல என்ன செஞ்சிட்டு பயம் வந்துட்டு யாருக்கு இப்ராஹிம் அலைசலா வந்துட்டு அப்ப எதன் காரணமாக அவர் இப்ராஹிம் இப்ராயிமலைஸ்லாம் வீரராக இருந்தாலும் அல்லாவிடமிருந்து வகி வரக்கூடியவராக இருந்தாலும்

அதாவது ஊரவர்கள் அவர் ஏதும் விருந்தாளிகளில் நடந்து விடுமோ என்றதற்காக அவர்கள் பயந்தார்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு எனக்கு உறவுகளும் குடும்பமும் இந்த ஹிஜரத்து செய்து வந்த ஊரில் இல்லையே என்று கவலைப்பட்டார்கள் லூத்தால இஸ்லாம் அப்ப மலக்குமார்கள் சொல்றாங்க பயப்பட வேண்டாம் அவங்கள அழிக்கத்தான் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் அனுபப்பட்டிருக்கிறோம் என்று ஆறுதலை கொடுத்தார்கள் என்று பார்க்கும் குரானில் லா தஹஃப் என்ற வசனங்கள் அதிகம் பயப்பட வேண்டாம் என்ற வசனம் அதிகம் நம்மளோடு இருக்கிறவங்கள பயப்படுங்க என்ற டீம் அதிகம் கிழங்கிட்டா

எப்படி தடியை கண் தடி பாம்பாக மாறியவுடன் மூசா அலை ஓடுகிறார் நம்ம வீரன் என்று காட்டக்கூடிய நம்மள யாராவது இருந்தா கொத்துப்பட்டு சாவாங்களே தவிர ஓட மாட்டாங்க காரணம் நம்ம பேர் பேத்திருமே அதனால நம்ம கடிபட்டாலும் பரவாயில்ல என்று சாகரத்துக்கு துணை மூசா அலிஸ்லாம் ஓடிட்டார் இயற்கை மூசா அலிஸ்லாம் ஓடிவிட்டார் அப்ப அல்லாஹு தாலா பயப்பட வேண்டாம் என்னிடத்தில் அல்லது இன்னும் முருசலும் என்னிடத்தில் தூதர்மார்கள் அஞ்சுவது கிடையாது நீங்க அஞ்சக்கூடாது அப்படின்னு அல்லாகுத்தா எல்லாம் சொல்றான் மூசா அலை இஸ்லாம் என்ன செய்றாருன்னு சொன்னா அல்லாஹோட பிரவுண்ட்டை போக சொல்றாங்களா அவர் அப்போ கூட அல்லாஹ அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் வஹா பு ஐயத்துல வலகும் அலையதம்புன் அஹா ஃபய்யஃபுலுன் அவர்கள் அதாவது நான் ஒரு குற்றம் செய்துட்டு வந்துக்கிறேன் என்னை கொன்றுவாங்களோண்டு நான் பயப்படுகிறேன் யார் சொல்றாரு மூசா அலசெலாம் என்ன செய்கிறாரு சொல்றாரு நம்ம சில நிபந்தனைகளை அப்படி தான் விலங்கி வச்சிக்கிறோம் உலம் அதாவது நல்ல ஒரு அறிவாளி என்றா பேச்சாளராக இருக்கணும் அப்படின்னா மூசா அலசெலாம் நபியா வரக்கூடாது ஏன் வலா எந்த லெபு லிசாணி எனது நாவம் ஒழுங்கா வேலை செய்யாது என்னோடய ஹார்வுனை அனுப்பி வையுங்கள்

அன்புள்ள சகோதரர்களே இப்ப மூசா அலை இஸ்லாம் அதே போல ரெண்டு பேரை அனுப்புற டைம்ல அல்லாஹு தாலா லா தஹாஃபா நீங்கள் இருவரும் பயப்பட வேண்டாம் கடல தாண்டற டைம்ல நீங்க தாண்டி போங்க அந்த இடத்துல நீங்கள் அகப்பட்டு விடுவீர்களோ என்று அச்சப்பட வேண்டாம் அச்சப்பட வேண்டாம் அச்சப்பட வேண்டாம் அச்சப்பட வேண்டாம் என்று மூசா அலை இஸ்லாத்துக்கும் ஹாரூன் அலை இஸ்லாத்துக்கும் அல்லாஹு தாலா சூரா கஸஸிலும் ஆராஃபிலும் மற்ற மற்ற இடங்கள்ல சொல்றதுல நீங்க பாத்தீங்கன்னா அதாவது உலக ஆட்சி செய்தவர்கள் மிக முக்கியமான நபர்கள் சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேர்

நாங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்குக்காக வந்திருக்கிறோம் அப்படி என்று சொல்றாங்க அது வந்து மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அவரை என்ன செய்து சோதித்தது எல்லாருடைய வரலாற்றிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை நாம பார்க்கிறோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆர்வல் சொல்றாங்க எந்த இடத்துல குகையில இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள் நம்மை கண்டுபிடுவார்களோ என்று சொல்ற டைம்ல ஒரு ஆர்வல் சொல்றாங்க என்ன சொல்றாங்க லா தஹசன் இன்னல்லாஹு மஅனா பயப்பட வேண்டாம் அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான் நம்ம விளங்குற அமைப்பில் என்ன சொல்லிருக்கணும் நீங்கள் என்ன கவலைப்பட வேண்டாம் அல்லாஹு தால எங்களோடு இருக்கிறான் எப்படி சொல்லிருக்கணும் பயப்பட வேண்டாம் அல்லாஹு தால எங்களோடு இருக்கிறான் ஆனால் அந்த தப்சீரை பார்க்கிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா அபுபக்கர்லாம் பயப்படலாங்க ரசூல்லாங்களை நினைச்சு பயப்பட்டாங்க நினைச்சு என்ன நினைச்சு நீங்க என்ன செய்ய வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் இன்னா அல்லாஹு என்ன எங்களோடு இருக்கிறான் எனவே அன்புள்ள சகோதரர்களே பயம் என்பது ஒரு வீரனுடைய நிபந்தனை அல்ல அவன் பயப்படக்கூடாது என்பது ஆனால் பயத்த பயத்தின் காரணமாக எதை செய்ய வந்தானோ அதை செய்யாமல் பின்வாங்க அதான் நிபந்தனை மனதுக்குள்ள பயம் இயல்பு தடுமாற்றம் ஏற்படுவது இயல்பு அச்சமூட்டுதலின் காரணமாக தானாக ஏற்பட்ட பயத்தின் காரணமாக அதை செயல்படுத்தாமல் போகின்றவன் கோலை இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இதையும் நம்ம என்ன செய்கிறோம் புரிந்து கொள்கிறோம் பயம் என்பது மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய உண்டு அது மோசமான ஒரு பண்பாடு அதை ஊட்டக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள் பய அதாவது வீரனுடைய நிபந்தனை பயம் இல்லாமல் இருத்தல் அல்லது அச்சமற்றிருத்தல் என்பது அச்சத்தோடு இருத்தல் என்பது அச்சம் இல்லாமல் இருத்தல் என்பது ஒரு வீரனுடைய நிபந்தனை கிடையாது இதெல்லாம் நம்ம அந்த இடத்துல என்ன செய்கிறோம் இந்த நபிமார்களுடைய இந்த செய்திகளை பார்க்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம் புரிந்து கொள்கிறோம்